உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
மதுரையில் பாரதியார் பணியாற்றிய பள்ளியில் மாணவர்கள் பாரதியின் சிலைக்கு மலர் தூவி பாடல் பாடி புகழஞ்சலி செலுத்தியது நெஞ்சை நெகிழ வைத்துள்ளது.
பாரதி புகழ் ஓங்குக, பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், மகாகவி பாரதி புகழ்.
மதுரை சேதுபதி பள்ளி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இங்கு மகாகவி சுப்பிரமணிய பாரதி தமிழாசிரியராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு இல் நூற்று நான்கு நாட்கள் பணியாற்றிய பெருமையுடையது. அவரது நினைவாக பள்ளி நுழைவாயிலில் அவருடைய சிலை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளியில் வருடந்தோறும் சுப்பிரமணிய பாரதியின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் பயிலும் மாணவர்கள் சுப்பிரமணிய பாரதியின் சிலைக்கு மலர் தூவி புகழ அஞ்சலி பாடி மரியாதை செலுத்தினர்.
நல்ல மாணவர்களுக்கு மத்தியிலே தேசப்பற்று உருவாக வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகிற விதமாக பாரதியாரை போல இந்த மாணவர்கள் பிற்காலத்தில் ஒரு கவிஞர்களாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்முடைய மாகவிஞர் பாரதிக்கு பாரதி பணியாற்றிய பள்ளிக்கூடத்தினுடைய மாணவர்கள் இதோ பூவினாலே அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகிறார்கள். இன்றைக்கு மலரஞ்சலி செலுத்துகிறார்கள். பாரதி புகழ் ஓங்குக, பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், மகாகவி பாரதி புகழ்.
ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினோராம் தேதி சின்னசாமி ஐயருக்கும் இலட்சுமி அம்மாளுக்கும் எட்டயபுரத்தில் பிறந்த சுப்பிரமணிய பாரதி தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், வங்காள மொழி ஆகியவற்றில் புலமை பெற்றவர். தாய்மொழியாம் தமிழின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர். பன்மொழி புலமை பெற்ற பாவலரான இவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவ தெங்கும் காணோம் என்று கவி புனைந்துள்ளார். தமிழ், சுதந்திரம், பெண்கள் உரிமை, சாதி ஒழிப்பு, இந்திய விடுதலை மற்றும் பல்வேறு சமயங்கள் குறித்து கவிதைகளும் கட்டுரைகளும் எழுதியுள்ளார். தம் எழுத்துக்களின் வாயிலாக மக்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். இவரது சுதந்திரப் போராட்ட நடவடிக்கையால் ஆங்கில அரசால் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இவர் தனது முப்பத்தொன்பதாம் வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தோராம் வருடம் செப்டம்பர் மாதம் பதினோராம் நாள் மறைந்தார். இதையடுத்து ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினொன்று ஆம் தேதி பாரதியின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது.